ஆதிங்கிற வார்த்தையை பெண்ணுக்கு பயன்படுத்துற வார்த்தைன்றது நல்லாவே தெரியுது. இந்த மொழியிலேயே சொல்லிட்டு தாதி நார்த் சைட்ல, நாணி இங்க பாட்டி, பூட்டி எல்லாமே தீ தான். அத்தைன்றது கூட அந்த அந்த இதுல இருந்து திரிஞ்சு வந்தது தான், வேற ஒண்ணும் கிடையாது. ஆயி அம்மான்றதான் பின்னாடி வந்தது தான், ஆயின்ற வார்த்தை தான் முதல்ல வந்தது. ஸோ இப்படிதான் ஆதி அப்படிங்கிறது ஒரு பெண்ணை தான் குறிக்குது. அதுல இருந்து வந்தவன் பகவன்றதுனாலதான் ஆதி பகவன் அப்படிங்கிறது ஆஹ் திருவள்ளுவர் சொல்றாரு. இதை தான் இதை புரிஞ்சுக்கிட்ட இதை நம்ம தான் வந்து வேற எதையோ ஆதி பகவான்றோடனே உடனே மத சமயங்களை தேடி போனோம். இவ்வளவுதான் நம்மளுடைய குறுகிய மனப்பான்மை. ஆனா வெள்ளைக்காரங்களுடைய மூதாதையர்கள் என்ன செஞ்சாங்க? அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆதி பகவான் யாரை சொல்ல வராரு, திருவள்ளுவர் இந்த பிரபஞ்சத்தோட தத்துவத்தை என்ன சொல்ல வராரு, முதல் பெண்ணையும் ஆணையும் தான் அவர் சொல்றாரு. ஆ பெண்ணுக்குள்ள இருந்து ஆண் தோன்றினா அப்படிங்கிற பிரபஞ்சத்தோட உண்மையை அவர் சொல்றாருன்றதை புரிஞ்சுக்கிட்டு தான் அப்படியே வரலாற்று திரிவு செஞ்சான். வரலாற்றை அப்படியே திருச்சி மடமாத்தணும். என்ன பண்ணா இதை உடைக்கணும். திருவள்ளுவரோட இந்த த இந்த உண்மையை வந்து இப்ப மத்தவங்க இதுக்கப்புறம் வர சந்ததிகள் புரிஞ்சுக்க கூடாது. இதை புரிஞ்சுக்கிட்டவங்க தான் நம்மளுடைய மூதாதையர்கள். அதனாலதான் பெண்ணுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க. எல்லா விஷயத்துலயும் பெண்ணுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க. நவராத்திரியில ஒன்பது நாட்கள் பெண்களுக்கான நாளா கொடுத்தாங்க. ஆண்களுக்கான இந்த மாதிரியான விசேஷ நாட்களே கிடையாது. சக்தியா பெண்களை தான் வணங்கினாங்க. ஒவ்வொரு கிராமங்கள்லையும் பெண் தெய்வங்கள் தான் அதிகமா இருக்கு ஆண் தெய்வங்களை விட. ஆ பெண் மூதாதையர்களை தான் வணங்கினாங்க. அதிகமா வணங்கப்பட்டது பெண் மூதாதையர்கள் தான். குலதெய்வங்கள் அப்படின்னு நீங்க எங்க வேணா எடுத்து பாருங்களேன், எல்லா இடத்துலயுமே பெண்கள் தான் வணங்கப்படுவாங்க அதிகமா. குலதெய்வங்களா எத்தனை பெண் தெய்வங்கள் இருக்கிறாங்க. ஆண் தெய்வங்களை விட பெண் தெய்வங்களுடைய அம்சங்கள் தான் அதிகம். பார்த்துருக்கீங்கல்ல? ஏன் அப்படின்னா நம்ம மூதாதையர்கள் பெண்களுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க. ஏன் மூதாதையர்கள் பெண்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்கன்னா, பெண் தான் முதலானவள், இந்த பிரபஞ்சத்தை பிறந்த உருவ பரிணமித்த பரிணாமத்தை ஏற்படுத்தியவள் பெண், அவளுக்குள்ளந்தான் ஆண் தோன்றினான் அப்படிங்கிறத தான் இங்க நம்ம மூதாதையர் புரிஞ்சதுனாலதான் பெண்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க. பெண்களை தான் வணங்கினாங்க. பெண்களுடைய ஆதியிலிருந்து வந்த வம்சாவளிகளை தான் வணங்கினாங்க. இந்த கட்டமைப்பை பெண் தான் முதலானவள்ன்ற கட்டமைப்பை உடைக்கிறதுக்காக தான் ஆண் ஆதிக்க மதவாதிகள் சமயங்களை மதங்களா மாற்றி அங்கேருந்து கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன்ற பேர்ல எல்லா மதங்கள்லையும் என்ன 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 பண்ணாங்க அப்படின்னா அப்படியே மாத்தினாங்க. இதுல முதல்ல இஸ்லாத்துடைய மறைநூல் ஆதியான மறைநூலை மறைச்சிட்டு புதிய மறைநூல்ல என்ன பண்ணாங்கன்னா ஆதாம் ஏவாள் அப்படிங்கிற, ஏன்னா மற்ற சமயங்கள்ல அதாவது இந்தியாவில தோன்றின சமயங்கள் எல்லாமே மூதாதையர்களை தான் வணங்கினாங்க.
வேற எதுவுமே சொல்லல. இறைவன் அப்படிங்கிற எந்த ஒரு விஷயத்தை பத்தியும் அவங்க பேசவே இல்லை. ஆனா இறைவன்ற விஷயத்த பேசுனது இஸ்லாம். ஏன்னா இப்ப ஜெயின சமயம் பௌத்த சமயம் எடுத்துக்கிட்டீங்கன்னா மூதாதையர்கள் சொன்ன வழிகாட்டல்கள் தான் அவங்கள அவங்க அதை தான் பின்பற்றினாங்க. வேற விஷயங்கள், வேற வந்து வேற அதீத விஷயங்கள் யாரையும் அவங்க வந்து ஸ்பெசிஃபிக்கா காட்டல. அவங்க சொன்னதெல்லாம் இந்த பிரபஞ்சத்தை ஆரோக்கியமா இருக்கிறதும் நிம்மதியா வாழறதுக்கும் என்னென்ன வழிமுறைகள், இந்த பிரபஞ்சத்தை நம்ம பிறந்துட்டோம், அப்ப நம்ம ஆரோக்கியமா வாழணும், ஆஹ் அந்த பிரபஞ்சத்தோட தத்துவங்களை புரிஞ்சுக்கணும். அப்ப அந்த தத்துவத்தை தான் வந்து அவங்க முன்னிறுத்தினாங்க, தத்துவத்தை தான் அவங்க கொண்டு போனாங்க. அந்த தத்துவத்தை வந்து யார் புரிஞ்சு அந்த தீர்த்தங்கரங்களை வணந்தா வணங்கினாங்க. அதே தான் நம்மளுடைய முன்னோர்களும் இந்த பிரபஞ்சத்துடைய தத்துவத்தை புரிஞ்ச சித்தர்களை நம்ம போற்றினோம், வணங்கினோம். இதுதான் நடந்தது. ஆனா ஒரு அதீத சக்தி இருக்கு, அதுக்கு வந்து உருவம் கிடையாது, அந்த பஞ்சபூதம் தான் அந்த அதீத சக்தி அப்படிங்கிற விஷயத்த புரிஞ்சவங்க வந்து இஸ்லாம், இஸ்லாமியர், பாலைவன பிரதேசங்கள்ல பிறந்தவங்க, பிறந்த ஒரு மூதாதையர். ஸோ அவங்க அதை வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க, பிரபஞ்ச தத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க. இறைவனுக்கு உருவம் இல்லை, இந்த பிரபஞ்சத்தோட சக்திக்கு உருவம் இல்லை, இறைவன் இந்த இடத்துல இயற்கை தான், இயற்கைக்கு உருவம் இல்லை, உருவமா எந்த ஒரு கடவுளும் கிடையாது, பஞ்சபூதங்கள் தான் இந்த பிரபஞ்சத்தோட ஆதி, அவங்க தான் இந்த பிரபஞ்சத்தை கட்டமைச்சவங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ அங்கதான் நம்மளுடைய குளறுபடியை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாம்ல இருந்து தான் ஆதாம் ஏவாள் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை கொண்டு வந்தாங்க. என்ன பண்ணாங்க அப்படின்னா, அப்படியே ஆண்களுடைய ஆணுடைய விழா எலும்புல இருந்து பெண் தோன்றினதா அப்படியே வரலாற்றை திரிச்சு திரிச்சிட்டாங்க. திரிச்சு அதை பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சாங்க. அங்க ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் கிறித்துவத்துல கிறித்துவ மதத்துல இதே மாதிரி அந்த ஆதாம் ஏவாள் கான்செப்டை கொண்டு வந்துட்டாங்க. ஆண் தான் முதல்ல இருந்தா ஆணோட விழா எலும்புல தோன்ற ஏவாள் சரியான அறிவு கிடையாது, ஆணுக்கு தான் அறிவு அதிகம், ஆணுடைய சொல் பேச்சு கேட்காதனால்தான் பெண் வந்து தவறா போய் ஆஹ் பிற்காலத்தில் திருத்தணும் இந்தந்த மாதிரியான ஆஹ் விஷயங்கள்லாம் நடந்தது. இப்படி வரலாற்று திரிவு நடந்த இடம் இஸ்லாமுடைய புதிய மறைநூலும் கிறித்துவத்தோடைய பைபிளும் தான். இங்கிருந்து தான் பெண் அடிமைத்தனம் ஸ்டார்ட் ஆச்சு, ஆண் ஆதிக்கம் ஸ்டார்ட் ஆச்சு. இதுதான் உண்மை. அந்த ஆதி பகவன் கான்செப்டை உதைக்க உடைக்கிறதுக்கு தான் ஆதாம் ஏவாள் மாத்தினாங்க. அந்த ஆதியில இருந்து தான் இங்க ஆதாம் பிறந்தான். ஆதிய வந்து ஆதாமா மாத்திட்டாங்க, பகவானை வந்து ஏவாளா மாத்திட்டாங்க. ஏன் ஏவாள்? நான் ஏற்கனவே சொல்லிட்டேனே, ஆதாம்ன்றவன் ஏவி விடுறவ தான் ஏவாள் அப்படிங்கிற வார்த்தை பயன்பாடை கொண்டு நீங்க எல்லாம் பெண்கள் ஆண்களோட பேச்சை தான் கேட்கணும், அப்பதான் ஒழுங்கா இருப்பீங்க. ஆண் பேச்சை கேட்டு மீற மீறுற பெண்கள் எல்லாருமே பிற்காலத்தை குடிச்சவரா போவீங்க, இந்த பிரபஞ்சத்தோட நாசத்துக்கு வழிவாக வித்திடுவீங்க. இது எல்லாம் நடக்கிற கெடுதலுக்கு காரணமும் ஆணுங்களை ஆண்களோட பேச்சை கேட்காத பெண்களுடைய தன்னிச்சையான செயல்பாடுகள் தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்து அதுக்கப்புறம் புதிய ஏற்பாடுல சபைகள்ல பெண்கள் பேசக்கூடாது, இப்ப எந்த இடத்துல பெண்கள் வந்து முன்னிலைப்படுத்தக்கூடாது, ஒரு பாதிரியாரா பெண் இருக்கக்கூடாது, ஆண்கள் மட்டும்தான் எல்லா இடத்துல பேசணும் அப்படிங்கிற ஆதிக்க மனோபாவத்தை கொண்டு வந்தாங்க.
இது எல்லாமே ஆண்கள் கொண்டு வந்த பின்னாடி உருவாக்கப்பட்ட சித்தரிக்கப்பட்ட திரிக்கப்பட்ட வரலாறுகள். மறைநூல்கள் இப்படித்தான் பிறந்தது. இன்னும் ஏகப்பட்ட விஷயங்கள் குளறுபடி பண்ணி வச்சிருக்காங்க மதம் ரீதியா. எப்படி மருத்துவம் ரீதியா இன்றைக்கு உடல் அறிவியலையே தப்பு தப்பா ஆஹ் சொல்லி கொடுத்து மக்கள் மத்தியில தப்பு தப்பா ஏர் மண்டையில ஏத்தி விட்டு இன்னைக்கு ஆஹ் மிகச்சரியா புரிஞ்சு வச்சிருந்த நம்ம மூதாதையர்கள் சொன்ன மிகச்சரியான உடல் அறிவியலை அப்படியே திருப்பி விட்டு அப்படியே எதிரா, எப்படி சயின்ஸுக்கு எதிரா, உடல் சயின்ஸுக்கு எதிரா வேற ஒரு சயின்ஸை கொண்டு வந்த அலோ சயின்ஸ், அலோபதிக் சயின்ஸ் கொண்டு வந்தாங்க இல்லையா? அந்த அலோபதிக் சயின்ஸ் தான் இன்னைக்கு மைண்டில் திணிச்சு வச்சிருக்காங்க. அதுதான் இன்னைக்கு ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோமா இல்லையா? அதே மாதிரி தான் மதத்தோட வழியா இயற்கையோடைய தத்துவங்களை அப்படியே திருப்பிட்டாங்க. திருப்பி இன்னைக்கு நம்ம எல்லாரும் ஆணுக்கு கீழே அடிமையா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இததான் உண்மை நம்ம புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ மருத்துவம் பிறக்கிறதுக்கு முன்னாடி மதங்களை உருவாக்கி மதங்கள் வழியா எப்படி அது அது ஒரு ட்ரையலா வச்சுக்கிட்டாங்க. மதத்தின் வழியா இப்படி மா மா மாற்ற முடியுது மக்களை, எல்லா பிரதேசங்களை தொழில் பிரதேசங்களை கூட மாற்ற முடியுதுன்னா அப்போ மருத்துவத்தின் வழியா அதே மாதிரி நம்ம மூதாதையருடைய சொல்லி கொடுத்து போன அறிவியலையும் இயற்கை அறிவியலையும் பிரபஞ்ச உடலுடைய பிரபஞ்ச பஞ்சபூத கட்டமைப்பையும் கூட திரி திரிச்சு விட்டா இவங்க மா மா- மாறிடுவாங்க அப்படிங்கிற விஷயத்த மதத்தினுடைய ப- அதாவது மதத்தின் வழியா பரிணாமத்தை ஏற்படுத்தின அந்த மேற்கத்திய கூட்டம் ஆங்கில மருத்துவத்தை ம மருத்துவத்தின் வழியாகவும் பரிணாமத்தை ஏற்படுத்திடுச்சு. அந்த பரிணாமம் தான் இன்றைக்கு உடலை கெடுத்து குட்டிச்சவரா மாத்திக்கிட்டு இருக்க நம்மளுடைய சேகரித்த அறிவு. இன்னும் இன்னும் இதை பத்தி நிறைய விஷயங்கள் இருக்கு, பேசுவோம்.